திருநங்கைகளின் திருமணம், திருநங்கைகள் தாலி கட்டி கொள்ளும் வினோத திருவிழா. உலக புகழ்பெற்ற கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் திருவிழா ரொம்பவே ஒரு சக்தி வாய்ந்த திருவிழா. இந்த திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரத கதையை மையமாக வைத்து தான் நடக்குது. ஸோ இந்த திருவிழாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான திருநங்கைகள் நம்ம தமிழ்நாடு, கர்நாடகா, அதர் ஸ்டேட் மட்டும் இல்லாமல் அதர் கண்ட்ரி, சிங்கப்பூர், மலேசியாவில் இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெய்வத்தை தேடி ஓடோடி வருவாங்க. கூத்தாண்டவர் என அழைக்கப்படும் அரவான் தெய்வம், அரவான் தெய்வனை தான் தன் கணவனாக எண்ணி அவற்றிற்கு முன்னால் தாலி கட்டி கொள்வார்கள் பல லட்சம் திருநங்கைகள். இந்த திருவிழாவில் வந்து திருநங்கை மட்டும்தான் தாலி கட்டி கொள்வாங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. சின்னவங்க, பெரியவங்க, ஆண் பெண் யார் வேணாலும் வேண்டுதல் வச்சு தாலி கட்டி தாலி வந்தா இருக்கலாம். அந்த அளவுக்கு பிரமிக்கும் வகையில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மாபெரும் தெய்வம் கூத்தாண்டவர் தெய்வம். இந்த தெய்வத்தை வணங்குறதுக்கு பல ஊர்ல இருந்து பல லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த தெய்வத்தை தேடி வருவாங்க. முதல் நாள் சந்தோஷத்தோட தாலி கட்டுவாங்க, மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீலிங்ஸோட தாலி அறுப்பாங்க. ஒரு வினோதமான திருவிழா, டிஃப்ரெண்டான திருவிழா நடக்கிறதுக்கான மகாபாரத கதை மற்றும் மகாபாரத கதை வரலாறு ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, ஏன் இப்படிலாம் பண்றாங்க அப்படின்றது நம்ம யூடியூப் சேனலில் இன்னொரு வீடியோ, பெரிய வீடியோ வந்து கொடுத்துருக்கோம்.
இந்த திருவிழா
அதில் போயிட்டு செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த கோவில் எங்கே இருக்கு, இந்த திருவிழா எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் கூவாகம் அப்படின்னு அழைக்கக்கூடிய கிராமத்தில் தான் இந்த கோவில் வந்து இருக்கு. அந்த கோவிலில் தான் வருஷம் 3 நாளாக இந்த திருவிழா வந்து நடக்கும்.
உங்க ஸ்வீட் நேம் சொல்லுங்க.
என்னோட பேர் சாயிஷா குட்டி. நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன்.
சாயிஷா குட்டி, அழகா இருக்கு நேம். கோயம்புத்தூர்ல இருந்து வரீங்களா?
ஆமாம், நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
எத்தனை வருஷமா வரீங்க? ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? உங்க அவுட்ஃபிட் ரொம்பவே சூப்பரா இருக்கு. White Colour, white angel மாதிரி இருக்கீங்க.
Thank you. எங்கள் அம்மாவோட தான் எல்லாமே. ஸோ அவங்க தான் என்னோட காஸ்டியூம் டிசைனர்.
அப்படிங்களா?
ஸோ அவங்க தான் எனக்கு இது வேர் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கேரளா ஸ்டைலில் வரலாம் அப்படின்னு சொல்லி.
ரியலாவே கோயம்புத்தூர் தானா? கேரளா மாதிரியே இருக்கீங்க. கேரளா பெண்குட்டி மாதிரியே இருக்கீங்க.
இல்லை, ஃபேமிலி எல்லாம் கேரளா தான், நான் தமிழ் தான்.
கேரளா இருக்கு. அதான் ஃபேஸ் கட்டு, அவுட்ஃபிட் எல்லாமே கேரளா மாதிரி தான் இருக்கீங்க.
Thank you, thank you, thank you.
Okay okay, so cute. Okay, thank you so much.
Hi, நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். இது செகண்ட் டைம். செகண்ட் டைம் வந்ததுனால போன வருஷம் வந்திருந்தேன். போன வருஷம் வந்து நான் மஞ்சக்கிழங்குல தாலி கட்டியிருந்தேன். இது செகண்ட் டைம்ன்றதுனால வெள்ளித்தாலி பாருங்கள். கட்டிட்டு வந்து கண்டிப்பாக உங்க கூட ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவேன். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கிறேன். கூத்தாண்டவர் என் கணவரை பார்க்க போகிறேன்.
அவுட்ஃபிட்லாம் ரொம்பவே சூப்பரா இருக்கு. பிங்க் கலர்ல ஏஞ்சல் மாதிரி இருக்கீங்க.
இது சம்திங் சம்திங் படத்தில் வந்து த்ரிஷா போட்டிருப்பாங்கல்ல, அதை பார்த்தே நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன்.
ஆமா, ஸோ அதனால அந்த மாதிரி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்க வந்து விழுப்புரம் மாவட்டம், நாங்க வந்து ஐயம்பேர்பேட்டில இருந்து வரோம். நாங்க வந்து இந்த குவாகத்துல வந்து ஒரு 15 வருஷமா வந்துட்டு இருக்கிறோம். இந்த குவாகத்துக்கு எதனால வரோம்னாக்கா, வெளி மாவட்டத்துல இருந்து நிறைய திருநங்கை வராங்க. அவங்கள பார்க்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா உள்ளுக்குள்ள எல்லா திருநங்கைகளை பார்க்கறதோட வெளியில மலேசியா, சிங்கப்பூர், பம்பா, பெங்களூர் எல்லாம் வரதை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த ஐயனை பார்க்க வரும்போது ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாவும் இருக்குது. அண்ணா ஒண்ணு வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த ஐயனை வந்து நாங்க பார்த்தாதான் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாவே இருக்குது. அன்னை மாதா கூவாகம் வாழ்க!
ஹாய், வணக்கம். என் பேர் கவி. நான் திருப்பூர் மாவட்டத்துலேருந்து வர்றேன். நான் கடந்த ஒரு 13 வருஷமா இங்கே வந்துட்டு இருக்கிறேன். எங்களோட குலதெய்வம் கூத்தாண்டவர். இவர்கிட்ட வந்து எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலும் உடனே நிறைவேறும். இந்த வருஷம் வேண்டுதல் வச்சுட்டு போனால் அடுத்த வருஷம் கண்டிப்பாக நிறைவேறும். வேண்டுதல் வைக்கிறதுனால நாங்கள் வருஷம் வருஷம் வந்து தாலி கட்டி அறுத்துக்கிறோம். இந்த வருஷம் நான் வெள்ளி தாலி கட்டி இருக்கிறேன். வருஷம் வருஷம் நான் மஞ்சள் தாலி, வெள்ளி தாலி, தங்கத்தாலி இந்த மாதிரி மூணு தாலியாக மாற்றி மாற்றி கட்டி அறுத்துக்கிட்டு இருப்பேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த வருஷம் எங்களுக்கு வந்ததுக்கு. 2025ல வந்து நாங்கள் தாலி கட்டி எடுத்திருக்கோம். ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி இன்னும் 100 வருஷம் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன் கூத்தாண்டவரை.
ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்காங்க. தயவு செய்து அந்த பையன் போலீஸ் சொல்லுகிறாங்க, அவங்க இடத்த கொஞ்சம் கிளீன் பண்ணிடுவீங்க.
ஆ ஸ்டார்ட். என் பேர் வந்து அமீர்தா. நான் தருமபுரியிலேருந்து வரேன். ஒரு 9 வருஷமா இந்த கோயிலுக்கு வரோம். வருஷம் வருஷம் வருவோம். ஹாப்பியாக இருக்கும். இங்கே எல்லோரும் நாங்கள் மீட் பண்ணுவோம். ஆனால் என்ன ஒன்று, இந்த ஊரில் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் முடியல. மற்றபடிக்கு எல்லாம் கம்ஃபர்டபுள் தான். ஓகே. அப்புறம்
கடைசி வரைக்கும் கண்டினியூ பண்ணுவீங்களா கோயிலுக்கு வர்றது?
லைஃப் லாங் வரணும் கோயிலுக்கு. அது ஒரு கனவு இருக்கும்ல, வருஷம் ஒரு டைம் வரும். அந்த இந்த ஒரு நாளுக்காக வருஷம் ஃபுல்லாக வெயிட் பண்ணணும் இல்லையா? கண்டிப்பாக.
கூத்தாண்டவரை இப்போ உங்க ஹஸ்பண்டா வந்து எண்ணி தாலி கட்டுறீங்க. ஸோ அதை எந்த அளவுக்கு நீங்க சந்தோஷமா நினைக்கிறீங்க?
இன்னைக்கு ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு கல்யாணம் ஆக போகுது, நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனால் நாளைக்கு கஷ்டம் இருக்கும்ல. இன்னைக்கு எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்குமோ நாளைக்கு அந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும். ஆப்போசிட், அவ்வளோதான்.
Okay, thank you.
என் பேர் மோகினி. நான் தருமபுரியிலேருந்து வரேன். இந்த டைம் வெள்ளியில் தாலி கட்டுறேன். இது ரெண்டாவது வருஷம். எனக்கு வேண்டுதல் நிறைவேறியிருக்கு. ரொம்ப எனக்கு இந்த கோவில் திருவிழா ரொம்ப பிடிக்கும். வருஷம் வருஷம் மிஸ் பண்ணுவோம், திருப்பி எப்போ இந்த திருவிழா வரும் வரும்னு சொல்லிட்டு. இங்கே எங்கள் ஆளுங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபுல் ஹாப்பி, ஃபுல் வைப் பண்ணணும் எங்களுக்கு.
வணக்கம், என் பேர் தான் கவிஸ்ரீ. நான் சேலத்துலேருந்து ஆத்தூர்லேருந்து வரேன். சேலம் ஆத்தூர்லேருந்து வரேன். வருஷம் வருஷம் இந்த கூத்தாண்டவர் கோயில் எப்பயுமே ஒரு சிறப்பு என்னென்னா, கூத்தாண்டவர் கோயிலில் வேண்டுதல் வச்சு தாலி கட்டி தாலி அறுத்தா இங்கே வந்து நினைக்கிறது எல்லாமே நடக்கும். அதுவும் இல்லாமல் திருநங்கைகள் வந்து சக திருநங்கை எல்லா ஊர்லேருந்து வருவாங்க. வந்து தாலி கட்டி தாலி அறுத்து எங்களோட ஒன்னோட ஒன்றா கலந்து எங்களோட சந்தோஷமாக இருந்து ஆசம் ஆசம் பாசம் அன்பெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருப்போம். அப்புறம் வந்து நீ சொல்லு.
அதுவும் சொல்லு சந்தோஷம். நாளைக்கு வந்து தாலி எடுத்துட்டு.
நல்லா இருக்கும். எல்லாரும் வாங்க, கண்டிப்பாக வாங்க. நீங்கள் வந்து நினைக்கிற வேண்டுதலை வச்சுட்டு இந்த கூத்தாண்டவர் நினச்சி கண்டிப்பாக தாலி கட்டி தாலி இறங்க. எப்பயுமே உங்களுக்கு சந்தோஷமும் நிறைவும் கண்டிப்பாக கிடைக்கும். நான் போன வருஷம் அப்படி தான் நம்பி அறுத்தேன். எனக்கு அந்த வேண்டுதல் நடந்துச்சு. அதனால் இந்த வருஷம் நான் போன வருஷம் வரல, ஆப்ரேஷன் புதுசாக பண்ணது. ஸோ இந்த வருஷம் வந்து கட்டி இறக்குறேன். இன்னும் மேலே மேலே எப்பயுமே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
வணக்கம், என் பேர் சஞ்சனா. நான் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். 3 இயர்ஸாக வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு கோயிலோட மகிமை எப்படின்னா, நம்ம வேண்டுதல் வச்சோம்னா அது சிறப்பாக நிறைவேறும். என்னோட வேண்டுதல் கோரிக்கையெல்லாம் நிறைவேறிச்சு. அதுக்காண்டி ஐயனுக்காக 3வது வருஷம் தாலி கட்டியிருக்கேன். வருஷ வருஷம் வருவேன்.